திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம கூற்றுவ நாயனாருடைய வரலாறு தெரிஞ்சுக்கலாமா? திருக்கடந்தை அப்படின்ற ஒரு ஊரில் குறுநில மன்னர் குலத்தில் பிறந்து சிறப்பாக அரசாட்சி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு கூற்றுவ நாயனார். இவருக்கு ஏன் கூற்றுவ நாயனார்னு பேர் வந்தது அப்படின்னா, இவர் பயங்கர திறமசாலியாகவும் பலசாலியாகவும் இருந்ததுனால இவர் எங்கே போர் தொடுத்து போனாலும் இவரே ஜெயிப்பார். பகை அரசர்களுக்கெல்லாம் இவர் கூற்றுவராக தெரிஞ்சார். கூற்றுவன் அப்படின்னா யமன், யமனா தெரிஞ்சதுனால தான் இவருக்கு கூற்றுவ நாயனார்னு பேரே வந்தது. இவர் எங்கே போர் தொடுத்து போனாலும் இவரே ஜெயிச்சதுனால அரசர்களுக்குரிய எல்லா தகுதியும் இவர் பெற்றிருந்தார். ஆனால் இவர்கிட்ட ஒன்னே ஒன்று மட்டும் இல்லை. அது என்னன்னா திருமுடி. திருமுடியோட அரசாட்சி பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்ட அவரு எந்த முடியை சூட்டிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ அவருக்கு சோழ மன்னர்களுடைய திருமுடியை சூட்டிக்கலான்ற ஒரு எண்ணம் வரவே அந்த சோழ மன்னர்களுடைய திருமுடி வந்து தில்லையில் இருக்கிற நடராஜ பெருமானுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்க தில்லைவாழ் அந்தணர்கள்ட்ட இருக்கு. அதனால் கூற்றுவ நாயனார் சிதம்பரத்துக்கு போய் தில்லைவாழ் அந்தணர்கள்ட்ட அவரோட விருப்பத்தை சொல்கிறாங்க. ஆனால் தில்லைவாழ் அந்தணர்கள், நாங்கள் வழி வழியாக வர சோழ மன்னருக்கு தவிர வேற யாருக்கும் திருமுடி சூட்ட மாட்டோம் அப்படின்னு ரொம்ப பிடிவாதமாக சொல்கிறாங்க. ஆனால் கூற்றுவ நாயனார், எனக்கு நீங்கள் தான் திருமுடியை சூட்டி வைக்கணும் அப்படின்னு பிடிவாதமாக சொல்கிறாரு. இதை பார்த்த தில்லைவாழ் அந்தணர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே இருந்தால் தானே அவரு நம்மளை திருமுடி சூட்ட சொல்லி வற்புறுத்துவார், நம்ம இந்த ஊரை விட்டே போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு குடியை மட்டும் நீங்கள் தில்லையிலே இருந்து சோழ மன்னர்களுடைய இந்த திருமுடியை பாதுகாப்பு பண்ணி இங்கே வச்சிருங்கன்னு சொல்லி அவங்கள மட்டும் சிதம்பரத்தில் விட்டுட்டு மற்ற எல்லா தில்லைவாழ் அந்தணர்களும் சேர நாட்டுக்கு போயிட்டாங்க. இதை கேள்விப்பட்ட கூற்றுவ நாயனார் மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு நடராஜ பெருமானுக்கு பூஜை பண்ணுறதே அவங்களுடைய பெரும் பாக்கியமாக நினைக்கிற தில்லைவாழ் அந்தணர்கள் சிதம்பரத்தை விட்டு போகிறதுக்கு நம்மளே காரணம் ஆயிட்டுமே, இதுக்கு மேலே சோழ மன்னர்களோட திருமுடி மட்டுமில்லை வேற எந்த திருமுடியுமே நமக்கு வேணாம், நமக்கு நடராஜ பெருமானுடைய திருவடியே திருமுடியாக சூட்டணும் அப்படின்னு உள்ளுக்குள்ளே மனசில் நினச்சிக்கிட்டு நடராஜ பெருமானை வணங்கிட்டு வந்து படுத்துக்கிறார். அன்னைக்கு ராத்திரியே கூற்றுவ நாயனாருடைய கனவுல நடராஜ பெருமான் வந்து அவருடைய திருவடியை திருமுடியாக கூற்றுவ நாயனாருக்கு சூட்டினார். இதனால் ரொம்ப சந்தோஷப்பட்ட கூற்றுவ நாயனார் நடராஜ பெருமானுடைய திருவடியே திருமுடியாக சூட்டிக்கிட்டு சிறப்பாக அரசாட்சி பண்ணுறாரு. அவரோட காலத்தில் தான் கோவில்களில் ஆகம விதிப்படி இந்தந்த நேரத்தில் இப்படி பூஜை பண்ணணும் அப்படின்ற அந்த முறையை வகுத்தார். எல்லா கோவிலுக்கும் திருவிழா ஏற்பாடு பண்ணார். அப்படி சிறப்பாக அவருடைய சிவதொண்டை செஞ்சுக்கிட்டு எப்பவும் நடராஜ பெருமானையே நினச்சிக்கிட்டு இருந்த அவர் அவரோட வாழ்வின் கடைசியாக ஆடி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு நடராஜ பெருமானுடைய திருவடி நிழலை அடைஞ்சிட்டாரு. ஆடி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு தான் நம்ம கூற்றுவ நாயனாருடைய குரு பூஜை. ஆறு கொண்ட வேர்க்கூற்றன் கலந்தைக்கோன் அடியேன். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.